மீனா கிட்ட இப்படி நடந்துக்கிறதுனால செந்திலுக்கு கொஞ்சம் கூட தான் அப்பாவோட நடவடிக்கை பிடிக்கல. இதனால வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. பாண்டியனும் பாண்டியன் வந்து கேட்கும் பொழுது எங்க ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு ஆக அங்க அதுவும் தெருவில் நின்றுகிட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கிறாரு. இது கொஞ்சம் கூட பாக்குறதுக்கு பிடிக்க கூட இல்லை. கோமதியை சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கோபத்தோட இங்க இருந்து கிளம்புற செந்தில் நேரா மீனாவோட அப்பா வீட்டுக்கு போய் கேள்வி மேல கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம அங்க சவால் விட்டுட்டும் வந்துடுறாரு. இப்படி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் அங்க அதாவது தங்கமயில் வந்துட்டு இதுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அது வந்ததுனால இப்போ அவங்க ஹனிமூன் போறதுக்கு அந்த சென்னைக்கு போற பிளான்ல அதுக்கு ஏற்ற மாதிரி இங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர பாண்டியன் வந்துட்டு என்னப்பா மயிலே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ கிளம்பிட்டே இருக்கோம் மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி உங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டியா, வரேன்னு சொன்னாங்களான்னு எங்க பாண்டியன் கேட்குறாங்க. அதுக்கு எங்க தங்கமயிலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க மாமா, அதுக்குள்ள நாங்க ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி ரெடி ஆயிட்டு இருக்கா. சரவணன் எங்க அப்படின்னு கேட்க, இதோ ஃபோன் பண்ணியிருக்க மாமா, வந்துகிட்டே இருக்கேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில எங்க கோமதியும் வர கோமதி கிட்ட கேட்குறாங்க, என்ன கோமதி எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டியான்னு சொல்ல, நானே கிளம்புறேன், அவங்க தானே கிளம்பிட்டு இருக்காங்கன்னு வெடுக்குன்னு எங்க விழ, என்னாச்சு எதுக்கு இப்படி என்கிட்ட கோவப்படுறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் கிச்சனில் வேலை இருக்கு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எங்க அப்படியே கோவத்தோட உள்ள போயிடுறாங்க. என்னாச்சு இவளுக்கு, முன்னாடி மாதிரி இல்லை, வர வர சரியே இருக்க மாட்டான், அப்பப்போ என்கிட்ட கோவத்தை காட்டிக்கிட்டே இருக்கான்னு எங்க கோமதியை பார்த்துட்டு அப்படியே வியந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க பாண்டியன். இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க நேரத்துல உள்ள பாக்கியமும் அவங்க அப்பாவும் என்ட்ரி ஆகுறாங்க. உள்ள வரவங்க வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்க, எங்க சம்மந்தி மயிலும் மாப்பிள்ளையும் கிளம்பிட்டாங்களான்னு சொல்ல, சரவணன் ஏதோ வந்துகிட்டு இருக்கான், மயில் ரெடியா இருக்கா, சரவணன் வந்த உடனே கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்க போய் பொண்ணை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்ல, சரிங்க நீங்க பேசிக்கிட்டு இருக்க சம்மந்தி கிட்ட, நான் போய் மயிலை பார்த்துட்டு வரேன்னு உள்ள போறாங்க. உள்ள போனதுமே அம்மா நீ எப்ப வந்த அப்படின்னு தங்கமயில் கேட்க, இப்பதாண்டி வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி எல்லாம் எடுத்து வச்சுட்டியான்னு சொல்ல, இதோ எடுத்து வச்சுட்டே இருக்கம்மா, எதுவும் மறந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, மூணு நாளைக்கு தானடி அப்படின்னு சொல்றாங்க. மூணு நாளா இருந்தாலும் அந்த மூணு நாள் தாம்மா நான் அவர் கூட இருக்க போற சந்தோஷமான நாள் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் அந்த இருபதாயிரம் பணத்தை பத்தி சொல்லட்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவசரப்பட்டு வாயை விட்டுறது, அப்புறம் இங்கேருந்து கிளம்ப நீங்க இங்கேயே இருக்க வேண்டியதாயிடும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா நான் எப்படியாவது மாமா கூட வெளியில போயே ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ வாயை மூடிட்டு சும்மா இரு, இங்கேருந்து கிளம்பி அங்கே போனதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால தங்கமயிலும் சரிம்மா என்னமோ அங்கே போனதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வந்துடாதேன்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் வந்துடாதடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்கே கோமதி வராங்க. கோமதி வந்த உடனே பாக்கியம் அப்படியே அமைதியாயிடுறாங்க. வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்ல, என்ன இருக்கு இதுல அப்படின்னு இங்க வந்து பாக்கியம் கேட்குறாங்க. இதுலையா போறதுக்கு, அதுவும் ட்ரெயின்ல போறாங்க இல்லையா, போறப்போ ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிடணும்ல, அதான் செஞ்சு கொடுத்து விடுறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியம் சொல்றாங்க, இதுக்கு ஏன் சம்மந்தி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, போற வழியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டா போச்சுன்னு சொல்ல, தங்கமயிலுக்கு தான் அது பிடிக்காதே, கடையில வாங்கிட்டு வந்தாலே அதை எடுத்து அவ சாப்பிடக்கூட மாட்டாளே, எல்லாம் வீட்டில் செஞ்சது தான் சாப்பிடுவேன்னு சொல்லி வீட்லயே மாங்க மாங்கன்னு செஞ்சுட்டு இருப்பான், அதனாலதான் அவளுக்கு ஒத்துக்காதுன்றதுக்காக தான் நானும் செஞ்சு எடுத்துட்டு வந்தேனே. இங்க பாக்கியத்துக்கிட்ட கோமதியும் சொல்றாங்க. கோமதியும் இங்க சொன்ன உடனேயே ஆமா ஆமா நான் தான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கும் தெரியலன்னு சொல்ல, சரிடி இதெல்லாம் வாங்கி எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பா டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் வாங்கி எடுத்து வைக்கிறாங்க. அச்ச கையோட எங்கள் கோமதியும் ஒரு மாதிரி பார்த்துட்டு வெளியில போக, என்னடி உங்கள் அத்தையோட முகமே சரியில்லையேன்னு எங்கள் பாக்கியம் கேட்க, என்னன்னு தெரியலம்மா, மாமாவுக்கும் அவங்களுக்கும் ஏதோ சின்ன ஒரு பிரச்சனையா இருக்கும் போல, அதெல்லாம் விடுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி உன்னால எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, என்னாலெல்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க தங்கமயிலும். சரிம்மா வா கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்ப இங்கே வந்து அதுக்குள்ள சரவணன் வந்துடுறாங்க. மாமா வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா மயிலு கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகி குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்ல, ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு மாமா அப்படிங்கிறாங்க. இன்னும் டைம் இருக்கு மயிலு, நான் பார்த்துட்டு தான் சொல்கிறேன், இரு கொஞ்ச நேரம் நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சரவணனும் குளிக்க போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே வெளியில வ பாக்கியம் இருந்துகிட்டு இருக்க. அதுக்கப்புறமா வேலைக்கு போன பழனிவேல் செந்தில்னு சொல்லி எல்லாருமே கடையிலேருந்து வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் செந்தில் நின்றுட்டு இருக்க, செந்திலும் வந்து நின்றுட்டு இருக்க, என்னப்பா தம்பி எப்படி இருக்கீங்கன்னு இங்கே தங்கமயிலோட அப்பா கேட்குறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக நின்றுட்டு இருக்கேன். எங்கள் பாண்டியன் பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு அப்படியே தலையை கீழே போட்டுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கோமதி வராங்க. என்னடா செந்தில் சாப்பிட்டே என்ன, மதியம் சாப்பிட்றதுக்கு கூட வரல அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா பசிக்கலைன்னு சொல்ல, என்ன தம்பி கடையில் அங்கே இங்கேயும் ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருக்க போல, இப்படி சாப்பிடாம கிடந்தா எப்படி, முதல்ல நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அப்போது கதிரும் வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு வர ராஜி மீனான் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. என்னம்மா மீனா வேலைக்கு போயிட்டு வரியான்னு சொல்ல, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. எங்க அக்கா கிளம்பிட்டாங்களான்னு சொல்லி கேட்க, இதோ கிளம்பிட்டே இருக்காமான்னு எங்க பாக்கியமும் சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி நின்றுட்டு இருக்க, காலேஜெல்லாம் எப்படிமா போகுது அப்படின்னு கேட்க, எங்க சுடரும் தான் படிச்சிட்டு இருக்கான், ஆனால் என்ன படிக்கிறானே எங்களுக்கு தெரிய மாட்டுது, வீட்டில் புக்கே எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி இங்கே ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க தங்கமயில அம்மா அப்பா ரெண்டு பேருமே. பாண்டியனும் அவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துட்டு இருக்காங்க. பழனிவேல் வந்து உட்கார்றாங்க. பழனிவேல் கிட்ட உடனே கோமதி சொல்றாங்க, டேய் ஸ்டோர் ரூம்ல ஒரு மூட்டை இருக்குண்டா, அதை எடுத்துட்டு வரியா, என்னால் தூக்க முடியலடா அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானக்கா அதை நான் போய் எடுத்துட்டு வரேன்னு இங்கே பழனிவேலும் வந்துட்டு ஸ்டோர் ரூம்குள்ளே இருக்கிற அந்த மூட்டையை எடுக்க போறாங்க. அப்போ ஆமா இந்த வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கறது பழனிவேல் தானா, உங்க தம்பி தான் எல்லா வேலையும் பார்ப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் அவன் என்னுடைய தம்பி தான், சின்ன வயசுலேருந்து இங்கே எங்கள் கூட இருந்துகிட்டு இருக்கான், அவன் எப்போயாவது எங்களுக்கு இந்த மாதிரி உதவியாக இருப்பான்னு சொல்ல, அதானே இந்த மாதிரி ஒன்று ஆறு ஒரு ஆள் கைக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான், இதுக்காக தான் தம்பியை கூட்டிகிட்டு வந்திருப்பீங்களோன்னு இங்கே நகைச்சுவாய் பேசுகிறதா நினச்சிக்கிட்டு உன்னை தங்கவேலப்பா இந்த வார்த்தையை சொன்ன உடனே உள்ளே போன பழனிவேலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ரொம்ப சங்கட்டத்தோட இப்போ நின்றுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு மனசில் போட்டு குழப்பிக்காம அந்த மூட்டையை எடுத்துட்டு வந்து இங்கே கிச்சன்லேயே வைக்கிறாங்க. அக்கா எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன்னு சொல்ல, சரிடா இங்கே வா ஒரு நிமிஷம்னு சொல்லி எங்கள் பழனிவேலை கூப்பிடுறாங்க. பழனிவேலு இந்த பக்கத்தில் நிற்க உடனே கோமதி சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற எல்லா பசங்களையும் விட எங்களுக்கு மூத்த பையனை பார்த்தா அது வந்து என் தம்பி பழனிவேல் தான். என்ன அவனுக்குன்னு சரியா ஒரு பொண்ணு அமைய மாட்டுது, அவனுக்கு மட்டும் நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பொண்ணு நல்லபடியாக அமைஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் அவனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோன்னு சொல்ல, உடனே எங்கள் பாக்கியம் கேட்குறாங்க, ஏன் சம்மந்தி கல்யாணத்தை முடிச்சுட்டு இவங்களையும் இதே வீட்டில் தான் இருக்க வைக்கணுமான்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் கோமதி, என் தம்பி வேற எங்கே போவான், கல்யாணம் முடிச்ச கையோட இவங்களை வேற எங்கேயும் வெளியில அனுப்பி வைக்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க.
இதை கேட்ட எங்கள் பாக்கியம் சொல்கிறாங்க, சேச்சா நான் அப்படிலாம் சொல்லவல்ல, அப்போ இந்த தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த தம்பிக்கு ரூம்லாம் கட்டணும்ல, அதை பற்றி தான் பேச வந்தேன்னு சொல்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சம்மந்தி, நீங்கள் ஏன் அதையெல்லாம் போட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கோமதி வாயடிச்சிடுறாங்க. பாண்டியன் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் பழனிவேலு, சரிக்கா நான் கிளம்புறேன்க்கா அப்படின்னு சொல்ல, எங்கடா எங்கே போகிறேன்னு சொல்ல, இல்லை அண்ணன் கூப்பிட்டுச்சு நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, ஓ இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது உங்கள் தம்பி தானே சொல்லுங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ராஜி இங்கே நீ சொல்கிற விஷயத்த அங்கேயும் அங்கே நடக்கிற விஷயத்த இங்கேயும் வந்து சொல்லிக்குவாங்க போலையே அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க. இதை கேட்ட இங்கே பழனிவேலே முதல்ல கோவப்படுறாங்க. இப்போ எதுக்காக தேவையில்லாமல் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்தீங்களா, உங்கள் பொண்ணையும் மருமகனையும் வழி அனுப்பி வச்சிங்களா, அந்த வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்ல, டேய் என்னடா பேசுகிற அப்படின்னு எங்கள் பாண்டியன் வந்து பழனிவேல் கிட்ட கோவப்படுறாரு. பழனிவேலும் உடனே சொல்கிறாரு, பின்ன என்ன மாமா இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நான் என்ன கதை ஒப்பிச்சிட்டா இருக்கேன்? இங்கே நடக்கிறத அங்கேயும் அங்கே நடக்கிறத இங்கேயும் சொல்லிட்டா இருந்துட்டு இருக்கேன்? இல்லையே, ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்தால் சொல்லுவேன். அவங்க உங்களை பற்றி பேசினா இங்கே வந்து சொல்கிறதுக்கும் நீங்கள் அவங்கள பற்றி பேசினா அங்கே போனால் சொல்கிறதுக்கும் எதுவுமே இல்லையே. அப்படி ரெண்டு குடும்பத்துலையும் யாரும் யாரை பற்றியும் பேசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம்லாம் எங்கள் குடும்பத்தில் இல்லை. அவங்களுக்கு அப்படி எங்களை பற்றி பேசணுன்ற அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது என் அண்ணன் வீடு, இது என் அக்கா வீடு, இதுக்கான உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது. நான் எங்கே வேணாலும் இருப்பேன். நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்கன்னு சொல்ல, இல்லை இந்த வீட்டில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மேலே ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு தான் அதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். பேசாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கேயே இருந்துடலாமே, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் சம்மந்திக்கும் நீங்கள் செலவு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்காக அதை பற்றி கவலைப்படுறீங்க சம்மந்தி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் பாண்டியன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா பழனிவேலு, அந்த வீட்டுக்கு நீ போ வா, ஆனால் அங்கேயே இருன்னு நான் சொல்ல மாட்டேன். உனக்கு இந்த வீட்டில் முழு உரிமை இருக்குது. கதிர், செந்தில், சரவணனுக்கு எப்படி இந்த வீட்டில் பங்கு இருக்கோ அதே போல தான் உனக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியத்துக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டிய, அது உங்கள் பசங்களுக்குன்னு உள்ளது, ஆனால் இங்கே இவருக்குன்னு பார்த்தா அவருடைய சொத்தெல்லாம் அங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க அம்மாவும் அண்ணனும் அவருக்காக எழுதி வைக்கிற மாதிரி இருந்தால் அதை தனிப்பட்ட முறையில் எழுதி வைக்கட்டும். ஆனால் இத்தனை வருஷத்துக்கு நான் அவனை வளர்த்துருக்கேன், அவனுக்கு நான் ஒரு வேலை, அதான் என் கடையில் வேலையும் பார்த்துட்டு இருக்கான். இப்படிலாம் இருக்கும்போது அவனுக்கு நான் எதுவுமே செய்யலைன்னா நீங்களே இப்படி வேலைக்காக தான் வச்சுருக்கீங்கன்னு பேசும்போது அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேச மாட்டாங்களா சம்மந்தி? அதனால் என்னுடைய மூத்த மகனாக நான் இவனுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன், செந்தில், கதிர் மூணு பேருக்கும் எப்படி ஒரு நல்ல பொண்ணுங்க இந்த வீட்டுக்கு மருமகளாக அமைஞ்சாங்களோ அதே போல தான் பழனிவேலுக்கும் ஒரு நல்ல பொண்ணாக தேடிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் பழனிவேலுக்கும் நல்ல முறையில் கல்யாணத்தை பண்ணிடுவாங்கன்னு இங்கே வந்து பாண்டியன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பாக்கியத்துக்கு எதுவுமே பேச முடியல.
அதுக்குள்ளே இங்கே சரவணனும் ரெடி ஆகிட்டு வர தங்கமயிலும் ரெடி ஆகிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் செலவுக்கு காசு வந்துட்டு எங்கள் கோமதியை கோமதிகிட்ட கொடுத்து பாண்டியன் கொடுக்க சொல்கிறாங்க. கோமதி தான் கை செலவுக்கு பணமும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கொடுக்கலன்னா தப்பாக போயிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நேரத்தில் உடனே எங்கள் பழனிவேல் சொல்கிறாங்க, பொண்ணு இவ்வளோ தூரம் சென்னைக்கு போகிறாங்க, எங்கள் அக்காவே இவ்வளோ பணம் கொடுத்து அனுப்புகிறாங்க, உங்களுக்கெல்லாம் இது சும்மா தானே, மொத்த காசையும் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ அதில் பாதி கூட கொடுக்கலன்னா எப்படின்னு எங்கள் பழனிவேல் போட்டு விட. இதை கேட்ட பாக்கியம் என்னையவே கோத்து விடுறியா நீ அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. பாக்கியமும் உடனே தன்னுடைய வீட்டுக்கார பார்க்க என் கையில் ஒத்த பைசா இல்லைன்ற மாதிரி அவர் கண்ணசிக்க இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதான் இந்த பணமே இருக்கே, இதை வச்சு இவங்க செலவுக்கு மீதியும் காசையும் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல எங்கள் தங்கமயில் அப்படியே முறைச்சு போய் தன்னுடைய அம்மாவை பார்க்குறாங்க. ஏற்கனவே இந்த பணமே பத்தாதுன்னு இருக்க, இதில் மிச்சம் பண்ணி வேற கொண்டு வரணுமான்னு முறைச்சிட்டே நிற்கிறாங்க. உடனே எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமாம்மா, நாங்கள் இவங்ககிட்ட இருந்தெல்லாம் எதிர்பார்க்கலன்னு சொல்ல, நீ எதிர்பார்க்க மாட்டடா மாப்பிள்ள, ஆனால் இங்கே உன் மாமியாருக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அதை தான் சொன்னேன். எங்கே கொடுத்தா வாங்கிப்பீங்களோ மாட்டீங்களோன்னு தயக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. கொடுத்தா வாங்கிக்கடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாத்தன்னு சரவணன் சொல்ல, அதான் மாப்பிள்ளே வேணான்னு சொல்லிட்டாரேன்னு இங்கே தங்கமயில் அப்பாவும் சொல்ல, அவன் அப்படித்தான் சொல்லுவான், நீங்கள் கொடுங்க அப்படின்னு இங்கே திரும்ப பழனிவேல் கூத்து விடுறாங்க. இதெல்லாம் பார்த்து தங்கமயில பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அம்மா அப்பா கையில் ஒத்த ரூபா கூட இருக்காதுன்னு தெரியும், இப்போ போய் பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்ன்ற மாதிரி இங்கே திமிரு காட்டி பேசிக்கிட்டு இருந்த எங்கள் தங்கமயிலோட அம்மாவை ஒரே வார்த்தையில் அப்படியே மூட வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பண விஷயத்தை பற்றி பேசினாலே போதும் அவங்க வாய் அடைச்சி போய் நின்றுட்டே இருக்காங்க. எங்கள் தங்கமயிலுக்கு கையில் கொடுக்க காசு கூட இல்லை, எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ தான் பழனிவேல் யோசிக்கிறாங்க, எங்கள் அக்கா குடும்பத்தில் எங்கள் பொண்ணை கொடுத்துட்டு இங்கே நீங்கள் வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு என்னால் முடியாது, எங்கள் அக்கா தான் இந்த குடும்பத்துக்கு எல்லாமே. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டு இந்த குடும்பத்தில் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. அப்படி ஒன்று இந்த வீட்டில் அதிகாரம் கைமாறி போகிற அளவுக்கு நான் விட மாட்டேன்னு எங்கள் பழனிவேலும் வந்துட்டு தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து ரொம்ப கோபத்தோட இங்கே குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்காங்க பாக்கியத்தை. பாக்கியமும் கையில் கொடுக்க கூட காசு இல்லாமல் அப்படியே தலை குனிஞ்சபடி நின்றுட்டு இருக்க எங்கள் பாண்டியனும் அதெல்லாம் ஒன்றும் வேணான்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆனால் பழனிவேல் அதுக்காக விட்ட பாடலை எங்கள் வசமாக மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க எங்கள் தங்கமயிலோட அம்மா பாக்கியமும்.